நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மாநிலம் முழுவதும் அரசு மருத்துவமனைகளில் நோயாளியுடன் வரும் பார்வையாளர்களுக்கு நான்கு வண்ணங்களில் டேக் வழங்கப்படும் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் கூறினார். அதன்படி உயர் சிறப்பு அறுவை சிகிச்சை நோயாளிகளின் பார்வையாளர்களுக்கு பச்சை நிறமும், தீவிர சிகிச்சை பிரிவுக்கு சிவப்பு நிறமும், உயர் சிறப்பு சிகிச்சை பிரிவுக்கு மஞ்சள் நிறமும், பொது மருத்துவத்திற்கு நீல நிறத்திலான கைப்பட்டைகள் வழங்கப்படுகின்றன. நம் இந்திய நாடு ஏறக்குறைய நூற்றி அறுபத்தி ஐந்து கோடி பேரை கொண்டதாக உள்ளது. இதில் நூற்றி பனிரெண்டு கோடி பேர் வேலை பார்க்கும் வயதுடைய மக்கள். வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை நோக்கி பயணிக்கும் நம் நாட்டின் மொத்த தொழிலாளர்கள் எண்ணிக்கையில் பெண் தொழிலாளர்களின் பங்களிப்பு எழுபது சதவிகிதத்திற்கும் மேலுள்ளது. நாட்டின் வளர்ச்சி நடைக்கு எதிராக வீசும் காற்றையும் சமாளித்து நாம் வளர்ந்தாக வேண்டும். வளர்ந்து வருகிறோம். நாட்டில் பணம் வீக்கம் அதிகரிக்க தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, தங்கம் மற்றும் வெள்ளி ஆகிய ஐந்து பொருட்கள்தான் பணம் வீக்க பிரச்சனையை ஏற்படுத்துகின்றன என டெல்லியில் ஆங்கில வணிக ஊடகத்தின் சார்பில் நடைபெற்ற உலக தலைமைத்துவ மாநாட்டில் மத்திய நிதித்துறை செயலர் துஹின் காந்த பாண்டே தெரிவித்தார். குழந்தைகள் தினத்தை ஒட்டி மழலை மாறாத சிரிப்புடன், கற்பித்தங்கள் இல்லா உள்ளத்துடன் உலகையும் பல மனிதர்களையும் எதிர்கொள்ளும் குழந்தைகளுக்கு முன்மாதிரியாக நம்மை வடிவமைத்துக் கொள்வது ஒவ்வொரு பொறுப்புள்ள மனிதரின் கடமை. நம் கனவுகளை குழந்தைகளின் மேல் ஏற்றாமல் அவர்களது கனவுகள் ஈடேற துணை நிற்போம். வளமான, நலமான, பசுமையான உலகில் குழந்தைகளை வளர்ப்போம் என்ற உறுதியை குழந்தைகள் தின வாழ்த்தாக தெரிவிப்போம். நம் உலகையும் வாழ்வையும் ஒளிபெற செய்யும் குழந்தைகளுக்கு என் அன்பும் வாழ்த்துக்களும் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலை ரோடு குஞ்சிபாளையம் பிரிவு பகுதியில் ரோட்டின் நடுவே செல்லும் பிரதான குழாயில் உடைப்பு ஏற்பட்டு தினமும் பல ஆயிரம் லிட்டர் குடிநீர் வீணாகிறது. பொள்ளாச்சி மற்றும் சுற்றுப்புற கிராமங்களின் குடிநீர் தேவைக்காக ஆழியாறு அணையின் வாயிலாக பூர்த்தி செய்யப்படுகிறது. இதற்காக அம்பராம்பாளையத்தில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையமும் அமைக்கப்பட்டுள்ளது. பிரதான குழாய்கள் வழியாக நீரேற்று நிலையத்தில் இருந்து கொண்டுவரப்பட்டு அந்தந்த பகுதிகளில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளுக்கு கொண்டு சென்று குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. ஆனால் பல இடங்களில் அவ்வப்போது ஏற்படும் குழாய் உடைப்பு கசிவு காரணமாக குடிநீர் ரோட்டில் வீணாகி செல்கிறது. அதனால் பொதுமக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். சபரிமலை செல்லும் பக்தர்களின் நலன் கருதி திருவிதாங்கூர் தேவஸ்தானம் ஏ ஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப உதவியுடன் சுவாமி சாட்பாட் செயலியை கேரள அரசு உருவாக்கியுள்ளது. மலையாளம், தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி, ஆங்கிலம் என ஐந்து மொழிகளில் பக்தர்களின் சந்தேகங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த செயலி மூலம் சபரிமலை கோயில் நடை திறப்பு, அடைப்பு, சிறப்பு பூஜை விபரம் மற்றும் அருகிலுள்ள விமான நிலையங்கள், ரயில் நிலையங்கள், போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பற்றிய முழு விவரங்களை பக்தர்கள் தெரிந்து கொள்ளலாம். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுகா கோட்டாநத்தத்தில் பொது இடத்தில் ஆக்கிரமிப்பில் இருந்த தகர செட்டை பிரித்த கிராமத்தினரை உருட்டுக்கட்டையால் தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் உள்ள சித்தராவுத்தன் பாளையம் நகராட்சி பள்ளியில் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் மற்றும் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு அங்கு உள்ள மாணவர்களுக்கு கேக் ஊட்டி மகிழ்ந்தனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.